ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஜிஜே கிச்சனுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பீட்ரூட், முட்டைக்கோஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இதை வச்சு அருமையான வெஜிடபிள் பிரியாணி பண்ண போகிறேன், பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லா சூடாகட்டும். இந்த பிரியாணி எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. பிரியாணிக்கு போடுற எல்லா ஐட்டமும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன், அதையும் தாளிச்சிடலாம். கேரட் உள்ள சேர்த்திடலாம். ஒவ்வொரு காயாக எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். பீட்ரூட் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன், கலர் மாறிடும், ரெட் ஆகிடும். அதனால் சும்மா போட்டிருக்கேன். ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்கும், போட்டால் ரொம்பவே அருமையாக இருக்கும். காய் வந்து நல்லா வதங்கட்டும். இதுக்கு பிரியாணிக்கு என்ன என்ன அரைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துதான் அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு, இதில் இஞ்சி, பட்டை, கிராம்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், சோம்பு, இது எல்லாமே போட்டு நல்லா நம்ம அரைச்சிக்கலாம். சொல்லிடலாம். கொத்தமல்லி தலையும் இதோடு சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். காய் வதங்கிட்டு இருக்கு.
நம்மளுக்கு ஒரு பாதி காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்து கலந்துக்கலாம். மூடி வச்சிடலாம். தக்காளி பாருங்க, இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து தனியாக இப்படி அரைச்சி ஊற்றும் போது நம்மளுக்கு அந்த கொஞ்சம் புளிப்பு சுவையோட சூப்பராகவே இருக்கும். நம்ம புதினா ஃப்ளேவருக்காக புதினாவை கொஞ்சமாக போட்டுக்கலாம். புதினா இலைகள். ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி கலந்து விட்டுட்டா நம்ம மசாலாவும் சேர்த்துடலாம். காய் வந்து பாதி நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ மசாலாவை நம்ம சேர்த்து வதக்கிடலாம். அருமையாக நல்ல ஸ்மெல் வருது. இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை மிக்சி ஜாரில் போட்டோம். அதையும் இதில் கலந்துக்கலாம். தக்காளியை தனியாக கட் பண்ணி போடுறதை விட இப்படி நான் அரைச்சி ஊற்றிடுவேன். இந்த மாதிரி மெத்தட்லையும் செய்வேன். ரொம்பவே இது டேஸ்டாக இருக்கும். மசாலா நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றுனது எல்லாமே வந்து நல்லா பாதி வதங்கிடுச்சு. போதும், நம்ம தண்ணி சேர்த்துடலாம். விசிலு விசில் விடுறதும் அரிசிக்கு வந்து தண்ணி சேர்க்கறதும் உங்கள் அரிசியை பொறுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து அப்படி மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணி கொதிச்சு வந்தோடனே அரிசி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அரிசி சேர்த்துடலாம். பட்டாணி இன்னைக்கு நான் போடல, பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு கொதி வந்தோடனே விசில் போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு சேர்த்துடலாம். அரிசி போட்டு உப்பும் போட்டாச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம விசில் போட்டுடலாம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு, நெய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா ஒட்டாமல் சாதம் வரும். கலந்து விட்டுட்டு நம்ம விசில் போட்டுடலாம். இப்போ நம்ம விசில் போட்டு மூடி வச்சிடலாம். விசில் வரட்டும். அருமையான பிரியாணி ரெடி ஆகிடும். வெஜிடபிள் பிரியாணி. விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். நெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம பிரெட்டு துண்டுகளை போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுட்டு ஸ்டீம் அடங்கினோன்னா சேர்த்து கலந்துக்கலாம். ஸ்டீம் அடங்கிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ப்ரெட்டு நம்ம வந்து டோஸ்ட் பண்ணோம்ல, அதையே சேர்த்துடலாம். அந்த ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெட்டு போட்டோம் அப்படின்னா அது கூழாட்டம் ஆகிடும். இப்போ வந்து ஊறி நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இது பாருங்க, அருமையான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. உதிர உதிர அவ்வளோ அழகாக இருக்குது.
கண்ணே சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகே. ஓகே.
ஆனியன் பச்சடி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம ஜிஜே கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.